உம் ஊழியன் மீது உமது முகவொளி வீசச் செய்யும். உம் ஊழியன் மீது உமது முகவொளி வீசச் செய்யும். நன்மதிப்பையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டும். ஏனெனில் உம் கட்டளைகள் மீது நம்பிக்கை வைக்கின்றேன். எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே. அதனால் உம் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். ஆண்டவரே, உம் நீதி தீர்ப்புகள் நேரியவை என அறிவேன். நீர் என்னை சிறுமைப்படுத்தியது சரியே. உம் ஒழுங்குமுறைகளின்படியே அனைத்தும் இன்று வரை நிலைத்துள்ளன. ஏனெனில் அவை உமக்கு ஊழியம் செய்கின்றன. உம் ஊழியன் மீது உமது முகவொளி வீசச் செய்யும். உம் ஊழியன் மீது உமது முகவொளி வீசச் செய்யும். உம் ஊழியன் நான், எனக்கு நுண்ணறிவு புகட்டும். அப்பொழுது உம் ஒழுங்குமுறைகளை அறிந்து கொள்வேன். உம் சொற்களைப் பற்றிய விளக்கம் ஒளி தருகின்றது. அது பேதைகளுக்கு நுண்ணறிவு ஊட்டுகின்றது. அது பேதைகளுக்கு நுண்ணறிவு ஊட்டுகின்றது. உம் ஊழியன் மீது உமது முகவொளி வீசச் செய்யும். உம் ஊழியன் மீது உமது முகவொளி வீசச் செய்யும்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் வழியாக திருப்பாடல் ஒவ்வொரு நாளையும் நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் நூற்று பத்தொன்பது. அதிலும் ஆறு இறைவசனங்களை பற்றி நாம் சிறப்பாக சிந்திக்க இருக்கிறோம். இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் என்று பார்க்கின்ற பொழுது தாவீது அரசரை சொல்லலாம். மேலுமாக இந்த திருப்பாடல் எப்பொழுது எழுதப்பட்டது என்று நாம் பார்க்கின்ற பொழுது பலவிதமான கருத்துக்களை விவிலிய ஆசிரியர்கள் கொடுக்கிறார்கள். ஏனென்றால் இந்த திருப்பாடலானது ஒரு கோர்வையாக கருத்துக்கள் கொண்டதாக இல்லை, மாறாக பலவிதமான கருத்துக்களை கொண்டதாக அமைந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த திருப்பாடல் ஒரே நேரத்தில் எழுதப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்று விவிலிய ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இந்த திருப்பாடலுடைய மைய கருத்தாக நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவரையும் அவரது வார்த்தையையும் ஒவ்வொரு நாளும் நாம் போற்ற வேண்டும். அதாவது glorifying God and His words. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட இறை வசனங்கள் அறுபத்தி ஆறு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஐந்து, தொன்னூற்று ஒன்று, நூற்றி இருபத்தி ஐந்து மற்றுமாக நூற்றி முப்பது. இந்த முதலாவதாக இருக்கக்கூடிய அந்த இறைவசனம் அறுபத்தி ஆறு மற்றும் நூற்றி இருபத்தி ஐந்து இரண்டு வசனங்களையும் நாம் ஒன்றாக பார்ப்பது சால சிறந்தது. ஏனென்றால் இரு பகுதிகளிலும் ஒரே கருத்தை தாவீது ஆசிரியர் அவர்கள் மிக தெளிவாக கூறுகிறார்கள். அதாவது அறுபத்தி ஆறு இறைவசனம் கூறக்கூடியது, நன்மதிப்பையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டும், ஏனெனில் உம் கட்டளைகளின் மீது நம்பிக்கை வைக்கிறேன். ஆக ஆண்டவர் தாமே நன்மதிப்பையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டட்டும், அப்பொழுது நான் ஆண்டவரின் மீது இன்னும் அதிகமான நம்பிக்கை என்னால் கொள்ள முடியும் என்று தாவீது ஆசிரியர் அவர்கள் கூறுகிறார்கள். அதோடு சேர்த்து உம் ஊழியன் நான் எனக்கு துணை புரிந்து நுண் அறிவை புகட்டும், அப்பொழுது நான் ஒழுங்குமுறைகளை அறிந்து கொள்வேன் என்று நூற்றி இருபத்தி ஐந்தாவது இறைவசனமானது கூறுகிறது. ஆக அறுபத்தி ஆறு மற்றும் நூற்றி இருபத்தி ஐந்து இரண்டு வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது ஆசிரியர் அவர்கள் இறைவனை பார்த்து ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபமாக, ஆண்டவரே எனக்கு உனது நன்மதிப்பையும் அறிவாற்றலையும் தந்தருளும், மேலுமாக நான் உமது ஊழியனாக இருக்கிறேன், நீர் எனது தலைவராக இருக்கிறீர், எனவே எனக்கு அந்த பகுத்த அறிவை நுண் அறிவை நீர் தந்தீர் என்றால் நான் உமது வார்த்தையின் மீது இன்னும் அதிகமான நம்பிக்கை கொண்டு உம்மை புகழ்வது சால சிறந்ததாக இருக்கும் என்று தாவீது ஆசிரியர் அவர்கள் இறைவனை நோக்கி ஜெபிப்பதாக அறுபத்தி ஆறும் நூற்றி இருபத்தி ஐந்து இறை வசனமும் நமக்கு கூறுகிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, அடுத்ததாக நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய இறைவசனங்கள் எழுபத்தி ஒன்று மற்றும் எழுபத்தி ஐந்து. இந்த இரண்டு வசனங்களும் ஒருமித்த கருத்தை கொண்டதாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எழுபத்தி ஒன்றிலே நாம் பார்க்கின்றோம், எனக்கு துன்பம் விளைந்திருக்கிறது, அது நன்மையாகவே அமைந்திருக்கிறது. எனக்கு ஆண்டவர் துன்பத்தை கொடுத்திருக்கிறார், அது நன்மையாகவே அமைந்திருக்கிறது. ஆதலால் உமது விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். ஆக நீர் எனக்கு துன்பத்தை கொடுத்தீர், அதன் வழியாக அது நன்மை பயக்கக்கூடியதாக அமைந்தது. எனவே உமது திருவுளத்தை, உமது திருவெளிப்பாட்டை இந்த துன்பத்தின் வழியாக நான் அறிந்து கொண்டேன். எனவே ஆண்டவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று தாவீது ஆசிரியர் பாடுவதாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். எழுபத்தி ஐந்தாவது இறைவசனத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவரே உமது நீதி தீர்ப்புகள் நேரியவையாக இருக்கிறது, என்னை சிறுமைப்படுத்தியது சரியே. ஆக தாவீது ஆசிரியர் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தான் செய்த அந்த தவறை ஆண்டவர் மன்னித்திருக்கிறார். தான் செய்த தவற்றினால்தான் என்னை ஆண்டவர் தாமே விலக்கிவிட்டு அதை எனக்கு பிற்பாடு சாலமோனை, எனது மகனை அரசராக ஏற்படுத்தி இருக்கிறார். ஆக நான் செய்த அந்த தவறு ஆண்டவருக்கு கோபத்தை உருவாக்கி இருக்கிறது. நானும் அந்த தவறை புரிந்து கொண்டேன். எனவே ஆண்டவர் என்னை விலக்கி இருக்கிறார், எனது மகனை அரசராக ஏற்படுத்தி இருக்கிறார். ஆக நான் செய்த குற்றத்திற்கு ஆண்டவர் எனக்கு சரியான தண்டனையை எனக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அந்த தண்டனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தாவீது ஆசிரியர் ஆண்டவரின் முன்பாக தன்னையே முழுமையாக அர்ப்பணித்து தனது தவற்றிற்காக மனம் வருந்துவதையும் இந்த இறைவசனங்கள் நமக்கு குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். மேலுமாக தொன்னூற்று ஒன்று இறைவசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, உமது ஒழுங்குமுறைகளின்படியே அனைத்தும் இன்று வரை நிலைந்துள்ளன, ஏனெனில் அவர் உமக்கு ஊழியம் செய்கின்றார். அதாவது உமது ஒழுங்குமுறைகளின்படியே அனைத்தும் இன்று வரை நிலைத்துள்ளன, ஏனெனில் அவை உமக்கு ஊழியம் செய்கின்றன. அப்படி என்றால் ஆண்டவர் தாமே இந்த உலகம் முழுவதையும் படைத்திருக்கிறார், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களையும் படைத்திருக்கிறார். எனவே அவை படைத்த அனைத்துமே ஒரு நிலையானவையாக, சரியானவையாக அமைந்திருக்கிறது. அந்த படைப்புகள் அனைத்தும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்காகத்தான், ஆண்டவருக்கு பணி செய்வதற்காகத்தான் ஆண்டவர் அனைத்தையும் படைத்திருக்கிறார் என்று தொன்னூற்று ஒன்று இறைவசனமானது கூறுகிறது. கடைசியான இறைவசனம் நூற்று முப்பது, உமது சொற்களின் பற்றிய விளக்கம் ஒளி தருகிறது. அதாவது ஆண்டவரது வார்த்தைகள், ஆண்டவரது திருச்சட்டம் நமக்கு ஒளியினை தருகிறது. எவர் ஒருவர் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் தாமே பரிசாக கொடுக்கக்கூடியது அவர்களது வாழ்க்கையானது ஒளி நிறைந்த ஒன்றாக மாறுகிறது. இறை வார்த்தை அவருடைய உள்ளத்திலே வருகின்ற பொழுது அவர்கள் உள்ளமும் தூய்மை அடைகிறது. அந்த உள்ள தூய்மையினால் அவர்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள் அனைத்தும் இறைவனுக்கு உகந்த ஒரு செயல்களாக, இறைவனுக்கு உகந்த ஒரு வார்த்தையாக அவைகள் மாறுகிறது. ஆக ஆண்டவர் அவர்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். எனவே இயேசுவில் பிரியமானவர்களே, நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம். இதோ இந்த அருமையான தருணத்திலே இறைவனை நோக்கி ஜெபிப்போம். இறைவா, உமது ஆற்றலையும் அறிவையும் நன்மதிப்பையும் எனக்கு நீர்தாமே தந்தருளும். இதோ நீர் எங்களுக்கு அறிவினை புகட்டி அருளும். நாங்கள் அறியாமையில் இருக்கின்றோம். உமது வார்த்தைகள் எங்களுக்கு நல்லதொரு கருத்தை போதிக்கின்ற பொழுது அதை பின்பற்றக்கூடிய நாங்களும் ஒளி மிகுந்த ஒரு வாழ்க்கையை வாழ நீர்தாமே எங்களுக்கு சித்தம் செய்யும். இதோ நற்செய்தியிலே படிக்கின்றோம், நாம் ஒவ்வொருவரும் ஒளியின் மக்களாக இருக்க வேண்டும் என்று இறைவன் நீர்தாமே எங்களுக்கு அழைப்பினை கொடுத்திருக்கிறீர். எனவே நாங்கள் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து உலகிற்கு ஒளியாக நாங்கள் திகழ இதோ இந்த திருப்பாடல் எங்களுக்கு உதவி செய்வதாக. ஆமேன்.